அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பெயர்ச்சி இந்த மே 1ஆம் தேதி அன்று நடக்க இருக்கு. இதனால் மேசராசி என்பவர்களுடைய வாழ்க்கையில் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படிப்பட்ட மாற்றத்தையோ என்ன மாதிரி விஷயங்கள் எல்லாம் நிகழ்த்த போகுது, முக்கியமாக இந்த ஒரு வருடம் முழுக்க இவங்களுக்கு என்ன மாதிரி நற்பலன்கள்லாம் கிடைக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ அனைத்துமே மேசராசி என்பவர்கள் அனைவருக்குமே ரொம்பவே பயன் தரக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் பொதுவாகவே மேசராசி என்பவர்களுடைய விருப்பமான கடவுளை எடுத்துக்கிட்டால் அது முருகப்பெருமான் தாங்க. மேலும் நீங்கள் முருகப்பெருமான வெள்ளிக்கிழமை தோறும் விளக்கேற்றி தீபமேற்றி அவரை நினைத்து மனதார விரதம் இருந்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தடைப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் மனதில் நிறைவேறாத ஆசைகள் ஏதாவது வைத்திருந்தாலும் சரி, அது கூடிய விரைவில் அந்த முருகப்பெருமான் நடத்தி வைப்பார். ஸோ இந்த விரத முறைகளை மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா போற்றி போற்றி அல்லது வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை நடத்தி காட்டுவார். நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்மளோட சேனலில் வரக்கூடிய ஜோதிடர்கிட்ட நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி அவங்களோட கவலைகள் எல்லாம் தீர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அந்த ரிவ்யூ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஒருத்தரோட ரிவ்யூ பாருங்கள். ஐயா, நான் பல ஜோதிடர்களை பார்த்துள்ளேன், ஆனால் உங்களிடம் பார்த்த பிறகுதான் பல நாள் கவலை தீர்ந்தது அப்படின்னு போட்டிருக்காங்க. சென்ற வாரம் நீங்கள் சொன்னது போல் இந்த வாரம் எனக்கு வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியாக போட்டிருக்காங்க. அதுக்கு நன்றி தெரிவித்து உங்களுக்கு ஃபோன் பண்ண இப்போ நீங்கள் வந்து எடுக்கலை, அவ்வளோ பிஸியாக இருந்தீங்க அப்படின்னு மெசேஜும் போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு உண்மையான ஜோதிடர்கிட்ட நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருங்க, நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம்.
ராசி என்பவர்கள் அனைவருக்குமே குரு பெயர்ச்சி எப்பொழுது தெரியுமா? அதாவது ஜோதிடர்களின் கூற்றின்படி மே 1, 2024 அன்று மதியம் 12:59 மணிக்கு வியாழன் மேசராசியில் இருந்து ரிஷபராசிக்கு மாறப்போறாரு. அதன் பிறகு ஜூன் 12ஆம் தேதி ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திரிக்க போறாரு. அதே நேரத்தில் வியாழன் அக்டோபர் 9ஆம் தேதி வக்ர பெயர்ச்சி அடைந்த பின்னர் பிப்ரவரி 4, 2025 வரை இதே நிலையில தான் இருக்க போறாரு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பொதுவாகவே மேச ராசியோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, தலைமை பண்பு, நம்பிக்கை, நேர்மறை எண்கள், உற்சாகமான செயல்பாடு ஆகியவை நிறைந்ததாக தான் இந்த மேசராசி என்பவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கும். பொழுதுபோக்கில் அதிக ஆர்வம் கொண்டவர்களாகவும் இவங்க காணப்படுவாங்க. மேலும் மேசராசிக்காரர்கள் என்றாலே எப்பொழுதும் முதலிடத்தில் இருக்க வேண்டும் என்ற விருப்பம் உடையவர்களாகவும் காணப்படுவாங்க. வேலை செய்வதில் மட்டுமல்லாமல் முடிவு எடுப்பதிலும் மிகவும் வேகமாக செயல்படக்கூடிய ராசிக்காரர்கள் தான் இந்த மேசராசிக்காரர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த குரு பயிற்சியால் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் இவங்க வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். ஸோ மறக்காமல் தொடர்ந்து பாருங்கள்.
மேஷ ராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் என 3 நட்சத்திரங்கள் இருக்கு. செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டா அது மேஷராசி தாங்க. மேலும் நீங்க கம்பீரமான தோற்றத்திற்கு கொண்டவர்களாக இருப்பீங்க. பரந்த மனப்பான்மை உடையவர்களாகவும் நீங்க காணப்படுவீங்க. மேலும் உங்களுடைய ராசி ஸ்தானத்துல இருந்து தனவாக்கு குடும்ப ஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. மேலும் உங்களது ரணருண ரோகஸ்தானம், அஸ்தம ஆயுள் ஸ்தானம், தொழில் ஸ்தானம் ஆகியவற்றை பார்க்கிறாரு இந்த குரு பகவான். இதனால உங்களுக்கு நிறைய விதமான நற்பலன்கள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால குடும்பத்துல வந்து திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடந்து மகிழ்ச்சியாக நீங்க காணப்படுவீங்க. அதாவது உங்களுக்கு திருமணம் ஆகாத மேச ராசிக்காரங்களுக்கு திருமணத்துல தடைப்பட்டே வந்திருக்கும். ஏதோ ஒரு சில விஷயத்துல வந்து நல்லபடியா முடியும், திருமணம் நல்லபடியா நடக்கும் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்திருப்பீங்க. ஆனா அந்த விஷயங்களை யாரோ ஒருத்தர் மூலியமா அந்த விஷயங்கள்லாம் தடைப்பட்டு திருமண விஷயங்கள்லாம் ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப சாதாரணமாக போயிட்டுருக்கும். ரொம்ப வந்து கல்யாணம் தேதி வந்து குறிக்கிற பட்சத்தில் யாரோ ஒருத்தர் மூலியமாக தடைப்பட்டிருக்கும். ஆனால் இந்த குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு திருமண வாழ்க்கை சுபகாரிய நிகழ்ச்சிகள் எல்லாமே நல்லபடியாகவே சொன்ன தேதியிலே நடக்கும். மேலும் உங்களின் சுய முயற்சியால் செயற்காரிய செயல்களை நீங்கள் செய்வீங்க. அதாவது செய்யவே முடியாது அப்படின்ற செயல்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் செஞ்சு காமிச்சு வெற்றி பெறுவீங்க. அதிக வேகம் இல்லாமல் நிதானமாகவும் பொறுப்போடவும் நீங்கள் காரியங்களை நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களின் புத்திசாலித்தனம் அதிக அளவில் காணப்படும். தெய்வ வழிபாடுகளில் மனம் ஈடுபாடும் இந்த காலகட்டத்தில் சற்று அதிகமாக செல்லும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் சிலருக்கு வீடு மாற்றம், இடம் மாற்றம் ஆகியவை இந்த குரு பெயர்ச்சியால் நடக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் உங்களின் இரக்க குணத்தால் மற்றவர்களுக்கு நீங்கள் உதவி செய்வீங்க. அதே நேரத்தில் இன்னும் சிலருக்கு முழங்கால் வலி, மூட்டு வலி ஆகியவை ஏற்படலாம். தாயார் வழி உறவுகள் சீராக இருக்கும். உங்களுக்கு எதிர்கால கலகம் செய்பவர்கள் அடங்கி போவாங்க. அதாவது உங்களுக்கு எதிரியாக செயல்பட்டிருப்பாங்க. தொழில் ரீதியாக சரி, உறவினர்கள் ரீதியாகவும் சரி, உங்களுக்கு வந்து எதிரியாக செயல்பட்டு நீங்கள் ஒரு நல்ல விஷயம் சொன்னால் கூட அதை போய் தப்பாக சொல்லி உங்களை வந்து ரொம்ப வந்து கேரக்டர்லெஸ்ஸாக பண்ணுவாங்க பார்த்தீங்களா? அவங்க வந்து இந்த சமயத்தில் அவங்களே அடங்கி, அடப்போ இவ என்ன, இவளை பற்றி நம்ம சொன்னால் நம்ம பேர் தான் கெட்டு போகுது, சிறப்பும் நல்லவங்களாவே இருந்துட்டு போகட்டும், வேணாம் அவங்கள பற்றி தப்பாகவே நம்ம சொல்லக்கூடாது அப்படின்ற அளவுக்கு உங்களுடைய எதிரிகள் வந்து தானாகவே அடங்கி போய் விடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வீடு வாகனம் வாங்கும் யோகமும் உங்களுக்கு உண்டாகுங்க. இன்னும் சிலருக்கு தலைமை பொறுப்புகள் கிடைக்கப்பெறும். முக்கியமான பூஜைகள், ஹோமங்களை இல்லத்தில் நீங்கள் நடத்துவீங்க. அசையா சொத்துக்களால் வருமானம் வர தொடங்கிவிடும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்யக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு அந்த வாய்ப்புகள் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் உங்கள் கைக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களின் முகத்தில் வசீகரம் உண்டாகும். பிறரை கவரும் வகையில் பேச்சு திறமை அதிக அளவில் இருக்கும்.
பொதுவாகவே மேசராசின்னு எடுத்துக்கிட்டாவே அவங்க பேச்சு திறமை அதிக அளவில் உள்ளவங்களாக தான் காணப்படுவாங்க. ஆனால் இந்த குரு பெயர்ச்சி மாற்றத்தால் இன்னும் அதிக அளவில் பேசி மற்றவர்களை கவர்ந்து இழுக்கும் வகையில் இவங்க ரொம்ப ரொம்ப நல்ல பாராட்டப்படக்கூடிய பர்சனாக மாற போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கீழ் பணிபுரிபவர்களுக்கு தக்க அறிவுரைகளை வழங்கி அவர்களை உங்களுக்கு ஆதரவாக்கி நீங்கள் கொள்வீங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்களுக்கு வேலைப்பளு அதிகரித்தாலுமே சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக வேலைகளை குறித்த காலத்திற்கு முடித்து கொடுப்பாங்க. மேலும் உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களின் கோரிக்கைகளை உணர்வு பூர்வமாக பரிசீலித்து உங்களுக்கு சாதகமான முடிவுகளை எடுப்பார்கள். மேலும் வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும், லாபம் பெருகும். கூட்டாளிகளின் ஒத்துழைப்பை பெற்று செயல்பட்டால் அனைத்திலும் நீங்கள் வெற்றி பார்க்க முடியும். அரசியல் துறையில் இருப்பவங்களுக்கு அனைவரையும் அனுசரித்து சென்று நடந்து கொண்டால் நல்ல பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அரசு அதிகாரிகளால் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். எதிரிகளை இனம் கண்டு நீங்கள் ஒதுங்கி விடுவீர்கள். மேலும் கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். அதனால புகழை தக்க வைத்துக் கொள்வீங்க. மேலும் உங்க படப்பிடிப்பு புதிய வடிவத்தில் தருவீர்கள். பெண்மணிகளுக்கு கணவரோடு விட்டு கொடுத்து பழகுவார்கள். குடும்பத்தில் நிம்மதி நிறையும். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். ஆன்மீக சுற்றுலா சென்று மகிழ்ச்சி அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் பிறரிடம் பேசும்போது நேரத்தால் நிதானத்தை கவனமாக கடைபிடிப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் பெற முடியும். இதனால் ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக நீங்கள் காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் காரணமில்லாமல் மனதில் தைரியம் குறையும். பணவரவு குறைவாக ஏற்படும். உங்களின் தன்னம்பிக்கை உயரும். வாழ்க்கையில முன்னேற வேகம் காட்டுவது நல்லது. மனக்குழப்பங்கள் நீங்கி தீவிர உழைப்பும் அதிக முயற்சிகளோடும் காரியங்களில் ஈடுபடுவீங்க. மனம் மகிழும் சம்பவங்கள் உங்களுக்கு நிச்சயமாக நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. மனக்கவலைகள் அனைத்தும் குறையும். அது மட்டும் இல்லாமல் எல்லா வகையிலுமே சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் எல்லா காரியங்களுமே அதிக கவனம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மேலும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் கூடுதல் லாபங்கள் கிடைக்கும் என்ற தன்னம்பிக்கை ஏற்படும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் போது கவனம் தேவை. மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டிய நிலைகள் வரும். அலுவலக வேலைகள் உடனடியாக முடியாமல் இழுபறியாக இருக்கும். மேலும் குடும்பத்தில் வெளிநபர்களால் ஏதாவது குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவர் ஆலோசனைகளை கேட்பதை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே ஒருவரை ஒருவர் மனம் விட்டு பேசுவதன் மூலமாக இடைவெளிகள் குறைய வாய்ப்பு இருக்கு. மேலும் கார்த்திகை 1ஆம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்களுடைய பிள்ளைகள் நலனுக்காக செலவு செய்ய வேண்டிய நிலைகள் வரும். எதிலும் கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. எதிர்பாராமல் பயணத்தில் தடங்கல்கள் ஏற்படலாம். மேலும் அதனால் வெளியூர் பயணங்களை தள்ளி போடுவது நல்லது. கணவனின் உடல்நலத்தில் கவனம் ரொம்ப ரொம்ப தேவை. உங்க புத்தி கூர்மை உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். வியாபாரிகள் போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்தித்தாலும் கூட பொறுமையோடு செயல்பட்டு அவற்றை சமாளிப்பீங்க.
மேலும் உங்களின் சமோஜித்த புத்தியால் பிரச்சனைகளிலிருந்து தப்பித்துக் கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்று மற்றும் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை தரிசித்து வணங்கி வர உங்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். அதே போல் அரளிப்பூவை வாங்கி மாலையாக கட்டி அங்கே இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று வேலுக்கு சாற்றி அர்ச்சனை செய்து வணங்கவும். மேலும் ஓம் சரவணபவா என்ற மந்திரத்தை தினமும் 6 முறை சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா அன்னைக்கு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை நடக்க இருந்தால் அந்த முருகப்பெருமான் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஸோ மறக்காமல் இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9, அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், செவ்வாய், குரு, அதிர்ஷ்டமான திசைகள் கிழக்கு, தெற்கு, அதிர்ஷ்டமான கிழமைகள் ஞாயிறு, செவ்வாய், வியாழன். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் மேச ராசி நண்பர்கள் அனைவருக்குமே நடக்க இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சியால் இந்த வருடம் முழுக்க என்னென்ன மாற்றங்களோ எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் இவங்க அடைய போகிறாங்க என்பதை பற்றி முழுமையாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைய பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. மேலும் உங்களுக்கு முருகப்பெருமான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிடுங்க. நன்றி.